என் பேர் சிவகுமார். புதுக்கோட்டை மாவட்டம் மலையூருங்கிற ஊர்லேருந்து வர்றேன். நான் ஒரு மூணு ஏக்கர் வய வச்சிருக்கிறேன். அதை வந்து தென்னம்பிள்ளை போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் பல நர்சரிக்கு நான் போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் எங்கேயுமே ஒரு கண்ணு பார்க்கறதுக்கு ஒரு எனக்கு பிடிக்கல. பசுமை பூமிங்கிறதுலேருந்து ஒரு விளம்பரம் பார்த்தேன். அதை வந்து பார்க்கும்போது அந்த சரி இப்போ அவங்க வந்து மாடர்ன் ஃபார்ம்லாம் வச்சிருக்கோம் அப்படிங்கிற வந்து விளம்பரம் விளம்பரத்தில் சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்ப்போம் இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம்னு வந்தேன்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்ததுல தென்னை மரத்துக்கு வந்து அதோட கழிவுகளை வச்சு அதுக்கு அதுவே உரமாக ஒரு குப்பை அதுக்கு வந்து உரமாக பயன்படுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்கும்போது நம்மளும் அதே மாதிரி செஞ்சால் அதுக்கு சரியான நல்லா பலன் தரும் அப்படின்னும். ஆனால் தென்னை மரத்தை காய்ப்பெல்லாமே நல்லா நல்லா தரமாக இருக்குது.
பாக்கு, ஜாதிக்காய், மிளகு இது மாதிரி பல வகையான ஊடுபயிர்களெல்லாம் இந்த நம்மளுடைய கிளை கிளைமேட்டுக்கு இது வராது. இந்த வராதுங்கிறது தெரிஞ்சாலும் ஆனால் இதை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ரொம்ப உருவாக்கி இருக்கிறாங்க. முயற்சி பண்ணி இருக்கிற எல்லாருக்குமே இதே மாதிரி நம்மளும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரும், நமக்கு ஆர்வம் வரும். கண்டிப்பாக நான் இங்கே வாங்கிட்டு போய் தென்னங்கன்று போட்டு அதே மாதிரி ஊடு பயிராக அந்த பாக்கு, கோக்கு இதெல்லாம் வந்து நடணுங்கிற இதோட வந்திருக்கிறேன். எல்லாரும் இதை வாங்கி பலன் பெறுங்க.